நான்காவது சகோதரர்களே, முக்கியமான ஒரு செய்தி அது என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, ஹம்சு ஸலவாத்தின் இஃப்தரலஹுன்னல்லாஹு, அல்லாஹ் தஆலா ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கி இருக்கிறான். அடியார்களுக்கு ஐந்து நேர தொழுகைகளை கடமையாக்கி இருக்கிறான். ஃபமன் அஹ்ஸன வுதுஅஹுன்ன, யார் அந்த ஐந்து நேர தொழுகைகளுடைய உதுவையும் அழகாக செய்கின்றார்களோ, உதுவில் ஒரு அழகு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க நிறைய இடங்கள்ல, உதுவை யார் அழகாக செய்கின்றார்களோ, வஸல்லாஹா லிவக்திஹின்ன, அதை அவருடைய நேரத்துக்கு அந்த தொழுகைகளை யாரெல்லாம் தொழுகிறார்களோ, வ அத்தம்ம ருகூஅஹுன்ன வ சுஜூதஹுன்ன வ குஷூஅஹுன்ன, அந்த தொழுகையுடைய ருக்குவையும் ருக்குவையும் சுஜூதையும் உள்ளச்சத்தையும் யார் முழுமையாக நிறைவேற்றுகின்றார்களோ. இந்த ஹதீஸ் எவ்வளவு அவதாரமான ஹதீஸ்னு பாத்துங்க. அதாவது ஃபமன் அஹ்ஸன வுதுஅஹுன்ன வ ஸல்லாஹுன்ன லிவக்திஹின்ன வ அத்தம்ம ருகூஅஹுன்ன வ சுஜூதஹுன்ன வ குஷூஅஹுன்ன, ஒரு தொழ உழுவை அழகாக எடுத்து உரிய நேரத்துக்கு அவைகளை தொழுது ருக்குவை பூரணமாக்கி சுஜூதை பூரணமாக்கி அச்சத்தையும் பூரணமாக்கி, அதுல குஷுவோட தொழுகிற தொழுகையை பூரணமாக தொழுதால் கான அலல்லாஹி அஹ்துன் ஐயக்ஃபிர லஹு, அவரது பாவங்களை மன்னிப்பது அல்லாஹ்வுக்கு கடமை. அல்லாஹ்வோடு ஒரு ஒப்பந்தம் அவர் செய்கிறார், அவரது பாவங்களை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்ற ஒப்பந்தம் செய்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், கான அலல்லாஹி அஹ்துன் ஐயக்ஃபிர லஹு, அவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும், இறைவனுக்கும் அவருக்கும் இடையில் அது ஒரு ஒப்பந்தம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த இடம் நம்ம கவனிக்க வேண்டிய இடம். அடுத்த ரசூலுல்லாஹி சொல்றாங்க, வமல்லம் யஃஅல், யார் அவ்வாறு செய்யவில்லையோ, தொழவில்லைன்னு அர்த்தம் அல்ல, உதுவை பூர்ணமாக செய்யவில்லையோ, ருக்குவை பூர்ணமாக செய்யவில்லையோ, சுஜூதை பூர்ணமாக செய்யவில்லையோ, ஹுஷுவை பூர்ணமாக செய்யவில்லையோ, உரிய நேரத்துக்கு தொழவில்லையோ, ஃபலைஸ அலல்லாஹி அஹ்துன், அல்லாஹ்வுக்கும் அவருக்கு இடையில் எந்த ஒப்பந்தம் கிடையாது. அல்லாஹ்வுக்கும் அவருக்கு இடையில் எந்த ஒப்பந்தம் கிடையாது. இன் ஷாஅ கஃபர லஹு, விரும்பினால் அல்லாஹ் மன்னிப்பான். வ இன் ஷாஅ அஸபஹு, இல்லை என்றால் அவருடைய பாவத்திற்காக அவரை தண்டிப்பான். இல்லை என்றால் அப்பாவத்துக்காக தண்டிப்பான். இந்த ஹதீஸ்ல நம்ம கொஞ்ச நேரம் ஒரு விளக்கம் எடுக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் தஆலா தனக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிப்பது கிடையாது. தனக்கு இணை வைப்பதை அல்லாஹ் மன்னிப்பது கிடையாது. அப்ப நாளை மறுமையில் ஒருவர் என்னதான் அமல் செய்து விட்டு போயிருந்தாலும் இணை வைத்திருந்தால் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான்? அவரை மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் தஆலா அவரை மன்னிக்க மாட்டான். இணை வைத்துட்டார், அவர் என்ன வணக்கம் செஞ்சிருந்தாலும். ஆனால் யார் இணை வைக்கவில்லையோ அவர்களை அல்லாஹ் தஆலா அதாவது வயக்ஃபிரு லிமன் யஷா வயக்ஃபிரு தூன தாலிக லிமன் யஷா, ஷிர்க் அல்லாத பாவங்களை தான் நாடியவர்களுக்கு மன்னிப்பான். இப்ப ஒருத்தர் இணை வைக்காம அல்லாட்ட போறார், பாவம் செய்திருக்கிறார், விரும்பின அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? அந்த பாவங்களை மன்னித்து, இணை வைக்கவில்லை என்பதற்காக அந்த பாவங்களை மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்புவான். இல்லை என்று சொன்னால் தண்டித்து விட்டு அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். இதுலயும் ஒரு மேல்படியாக யார் உதுவை அழகாக செய்து நேரத்துக்கு தொழுது அதே போன்று ருக்குவையும் சுஜூதையும் குசுவையும் பூர்ணமாக்குகிறாரோ அவருக்கும் இந்த வசனத்துல இன்னொன்று சேர்த்துக்கங்க. என்ன? அல்லாஹு தாலா இணை வைக்காமல் போனால் நீங்க இந்த மாதிரி செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மன்னிப்பான். மன்னிச்சாக வேண்டிய ஒப்பந்தம். மண் ஒருவர் இணை வைக்கவில்லை, ஏனைய பாவங்களையும் செஞ்சுக்கிறாரு, இந்த விஷயத்தை சரியா செஞ்சுட்டு அல்லாட்ட போறாரு, அவருக்கு அல்லாட கடமை அவரை மன்னிக்க வேண்டும். அஹத் என்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் அஹத் என்று சொல்ற கான அலல்லாஹி அஹதுன், அல்லாஹ்வுக்கு ஒரு கடமை இருக்கிறது, அவரை மன்னிக்க வேண்டும் என்ற கடமை. மற்றவர்களை அப்ப எதுக்கு விதிவிலக்கு? அல்லாஹ் மற்றவர் நாடியவர்களுக்கு மன்னிப்பான், இணை வைக்காத இணை இணை அல்லாத பாவங்களை நாடியவர்களுக்கு மன்னிப்பான் இடத்துல நம்ம ஒரு விதிவிலக்கு கொடுக்கணும். யார் நாடியவர்களுக்கு? அவர் இந்த மாதிரி தொழுதிருந்தால் அவர் நாடப்பட்டவர்களில் ஒருவர் தான். இந்த மாதிரி தொழுதிருந்தால் அல்லாஹ்வுடைய நாட்டம் பெற்றவர்களில் ஒருவர் தான் என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அழகான செய்தியா இல்லையா? இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி காட்டுறாங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ஃபமன் அஹ்ஸன வுதுஅஹுன்ன, யார் அதனுடைய உதுவை அழகாக செய்கிறாரோ. நீங்க உழு செய்கிறவங்க பாருங்க பாப்போம், சுன்னத் அடிப்படையில உழு செய்வாங்க. ஐம்பது பேரோட கதைச்சு கண்டு ஸ்பீட்ல அதெல்லாம் அந்த ரெக்கார்ட் பண்ணப்பட்டது வளமையா நம்ம செய்யறதெல்லாம் பழகிக்குமே, அந்த பழக்கப்பட்டு அந்த ரெக்கார்டிங்ல ஓடுற மாதிரி ஓடு எடுக்கிறான். ரெக்கார்டிங்ல ஓடுற மாதிரி என்னன்னா அது வளமையா தெரியும், அது ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும், கழுவப்பட்டுரும். கழுகி பள்ளிக்குள்ள போனவரும் கை கழுவினோமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ஏ எதெல்லாம் வளமையா செய்யறோமோ அதை ஞாபகத்தோட செய்யாட்டி செஞ்ச மாதிரி ஞாபகம் வராது. தொழுதல நீங்க சூரத்துல் பாத்தியோட வளமை, திடீர்னு பாருங்க ருக்கு போகல சூரத்துல் பாத்தியா ஓதுனா இல்லைன்னு சந்தேகம் வந்துடும். ஏன் வளமையா சூரத்துல் பாத்தியா ஓதுறேன் தானே, அதனால ஞாபகம் இல்லாமயே ஓதிப்போம். அதை அல்லாஹ் அக்பர் கட்டணும்னே அல்ஹம்துலில்லாஹ் ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னா ஃபமன் அஹ்ஸன வுதுஅஹுன்ன, வுதுவை யார் அழகாக செய்கின்றார்களோ வேண்டா ஞாபகத்தோட செய்யணும், ஞாபகத்தோட செய்ய வேண்டும். இன்னொரு செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவலா அதுல்லுக்கும், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் அறித்த அறிவித்து தரவா, மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா, உங்களுக்கு உங்கள் பாவங்களை அழிக்கக்கூடிய தரஜாக்களை உயர்த்தக்கூடிய ஒரு வணக்கத்தை சொல்லித் தரவா என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. கேட்டு சொன்னார்கள், இஸ்பாகுல் வுதுஇ அலல் மக்காரி, கஷ்டமான சூழ்நிலைகளிலும் வுதுவை பூர்ணமாக செய்தல்.
முஸ்லிம்ல வர செய்தி, புகாரில வர செய்தி, கஷ்டமான சூழ்நிலைகளிலும் வுதுவை பூரணமாக செய்தல். கூலா இருக்குது, உழுவெடுக்கிட்டு போறீங்க, உதுவை என்ன செய்றீங்க, அழகான முறையில செய்றீங்க. அதே போல கஷ்டமா இருக்குது, அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் உது எடுக்கிட்டு போறீங்க, உதுவை நீங்க என்ன செய்றீங்க, அழகாக செய்றீங்க. வன்திலாரு ஸலாத்தி பஅத ஸலா, ஒரு தொழுகை முடிந்தவுடன் அடுத்த தொழுகை வருமே என்ற எதிர்பார்ப்பில் இருத்தல். இதுதான் ஃபதாலிக்குமுர் ரிபாத், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கின்ற யுத்தம் என்றார்கள் ரசூலுல்லாஹ். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் செய்கின்ற யுத்தம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர், வமன் அஹ்ஸன உதுஅஹுன்ன, யார் உதுவை அழகாக செய்து வஸல்லாஹுன்ன லிவக்திஹின்ன, அதை உரிய நேரத்தில் தொழுகிறார்களோ. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்ட பின்னால ஒரே நாள்ல அஞ்சு முறை இறங்குறாங்க. ஒரே நாள்ல அஞ்சு முறை இறங்குறாங்க. எப்படி? சுபஹுக்கு இறங்கினாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுது காட்டினாங்க. இதான் சுபஹுடைய நேரம் போயிட்டாங்க. லுகருக்கு இறங்கினாங்க, லுகருக்கு லுகருடைய ஆரம்ப வக்துக்கு வந்து தொழுது காட்டினாங்க, போயிட்டாங்க. அசருக்கு இறங்கினாங்க, அசருடைய ஆரம்ப வக்தை தொழுது காட்டினாங்க, போயிட்டாங்க. மக்ரிப் அப்படியே, இஷாவுக்கு அப்படியே தொழுது காட்டினாங்க. இன்னொரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குறாங்க, வந்து சுபஹுக்கு அதே நேரத்தை தொழுது காட்டினாங்க. லுகருக்கு அசருடைய ஆரம்பத்துக்கு முந்தி லுகருடைய கடைசி நேரம் இருக்குது, அப்ப தொழுது காட்டினாங்க. அசருக்கு அசருடைய அந்த சூரிய அஸ்தமிக்கிற நேரம், மறைய ஆரம்பிக்கிற நேரம், அந்த இடத்தை தொழுது காட்டினாங்க. அதுக்கு பிறகு மக்ரிபுக்கு இஷாவுடைய முடிவு, இஷாவுடைய ஆரம்பிக்கிற நேரம், அந்த டைம்ல தொழுது காட்டினாங்க. அதே போல இஷாவை பின்னால நடுநிசி வரைக்கும் தொழுது காட்டுறான். சொல்லிட்டு சொன்னாங்க, தொழுகைகள் இதற்கு இடைப்பட்டவைகள் தான், தொழுகைகள் இதற்கு இடைப்பட்டவைகள். இந்த நேரத்துல தொழுதா தொழுகை என்ன செஞ்சிடும், அங்கீகரிக்கப்பட்டு விடும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தொழுது காட்டி விட்டு போனாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலுஸ் ஸலா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, எனக்கு சிறந்த வணக்கத்தை சொல்லி தாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, அஸ்ஸலாத்து அலா வக்திஹா, உரிய நேரத்திற்கு தொழு தொழுதல். அப்படின்னா என்ன? அவ்வல்லை, ஆரம்பத்திலே என்ன செய்யறது, தொழுது விடுதல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நான்காவதா புரிந்து கொள்ள வேண்டிய அந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் உதுவை அழகாக செய்து உரிய நேரத்துக்கு தொழுகிறார், வ அத்தம்ம ருகூஅஹுன்ன வ சுஜூதஹுன்ன, யார் ருக்குவையும் சுஜூதையும் பரிபூர்ணமாக செய்கின்றார்களோ. இந்த ருக்கு சுஜூதுடைய விஷயம் இருக்கிறது, ருக்கு சுஜூதுல மிச்சம் கவனம் எடுக்கணும். நம்ம ரெண்டு ரக்காத் தொழுதுட்டோம் மட்டும் பாக்குறோமே ஒழிய ருக்குல முறையா நின்றமா சுஜூதுல முறையா நின்றமான்னு பாக்குறோம் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் அறுபது வருடங்கள் தொழுதிருக்கலாம், அவர்களிடத்திலிருந்து ஒரு தொழுகையும் அல்லாஹ் ஏற்றிருக்க மாட்டான்.
அறுபது வருடங்கள் தொழுதிருக்கலாம், ஒரு தொழுகையையும் அல்லாஹு தஆலா ஏற்றிருக்க மாட்டான். ஏன் தெரியுமா? ஃபல அல்லஹு யுதிம்மு ருகுஅஹு ருகுஅஹா வலா யுதிம்மு சுஜூதஹு சுஜூதஹா. அவர் சில வேளைகளில் ருக்குவை பூர்ணமாக செய்து சுஜூதை பூர்ணமாக செய்யாமல் இருந்திருக்கலாம். வல அல்லஹு யுதிம்மு சுஜூதஹா வலா யுதிம்மு ருகுஅஹா. அல்லது அவர் சுஜூதை பூர்ணமாக செய்து ருக்குவை பூர்ணமாக செய்யாதவராக இருந்திருக்கலாம் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். அறுபது வருடம் தொழுகிறாரு. ஃபமா யுக்பலு மின்ஹி ஸலா ஃபமா யுக்பலு மின்ஹு ஸலாத்து. அவரிடமிருந்து எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. என்ன காரணம்? ருக்கு பூர்ணம் இல்லை, சுஜூது பூர்ணம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால ஒரு மனிதர் தொழுகிறார். தொழுது முடிச்சிட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட வாராரு மஜ்லிஸுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, தொழுகையை மறுபடி தொழுங்கன்னா, நீ செஞ்ச தொழுகையை மறுபடி தொழுங்கன்னா. போனாரு, தொழுதாரு, மறுபடி ரசூலுல்லாஹ் மஜ்லிஸுக்கு வாராரு, மறுபடி தொழுங்கன்னா ரசூலுல்லாஹ். மூணாம் முறையும் தொழுதாரு, வந்தாரு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க மறுபடி தொழுங்கன்னாங்க. அல்லாஹ்வின் தூதரே, இவ்வளவுதான் என்னால தொழலாம். அந்த மனுஷன் சொல்றாரு, இவ்வளவுதான் நம்மளால தொழலாம், இதுல ஏதாவது பிழை இருந்தா சொல்லித்தாங்க, இதுல ஏதாவது பிழை இருந்தா எனக்கு சொல்லித்தாருங்கள் என்ற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார்கள், நீங்கள் தொழுகைக்காக நின்றால் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள், தாமதிங்க, அதெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. இந்த தாமதிங்க என்ற செய்தியெல்லாம் முழுசா என்ன செய்தி, அந்த செய்தியில அல் முசீஉ ஸலாத்தஹு என்று சொல்லுவாங்க. தொழுகையை பாழாக்கி அல்லது தொழுகையை முறையாக தொழாமல் இருந்த மனிதருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள், கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர், எங்கள் தொழுகையில நம்ம ரெண்டு ரக்காத் ரெண்டு நிமிஷம் தான் தொழ போறோம், ஒரு சுன்னத்தான தொழுகைன்னு வைங்க. ஆனாலும் ருக்கூல எங்களுக்கு ஒரு தாமதம் இருக்க வேண்டும், சுஜூதுல ஒரு தாமதம் இருக்க வேண்டும், இருப்புல ஒரு தாமதம் இருக்க வேண்டும். வாரதும் போறதுமா எது எந்த இருப்பும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. வாரதும் போறதுமா இருக்குது, வரக்கொலை அல்லாஹ் அக்பர் ரப்பி புரி ரப்பி புரி அல்லாஹ் அக்பர் வரவே இல்லை, விளங்கிட்டா? வரக்கொலையே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ரப்பி புரி ரப்பி புரி அல்லாஹ் அக்பர், அவ்வளவுதான் போயிடுறது. இந்த மாதிரி லெவல்ல என்ன செய்யக்கூடாது, சுக்கு போக்கலே அல்லாஹ் அக்பர் சுமார் ரப்பி சமீர் அலிம நம்பிதான்று கெப்பே இல்லை. இந்த மாதிரி லெவலில் நம்ம தொழக்கூடாது. அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கும் எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தத்தை என்ன செய்துவிடும், கேன்சல் பண்ணிவிடும். அதுல மிக முக்கியமானது வ குஷூ அஹுன்ன, யார் அந்த தொழுகையுடைய உள்ளச்சத்தை பூரணமாக செய்கிறாரோ, இதுதான் மிக முக்கியமான ஒரு அம்சம். யாரு அந்த தொழுகையுடைய உள்ளச்சத்தை பூர்ணமாக செய்கிறாரோ. இதுல வழி தவறி போனவங்களும் இருக்கிறாங்க, உள்ளச்சத்தை முழுமையா செய்யறதை சரியா வழங்காம வழி தவறி போனவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அதை ஓரளவுக்கேனும் கடைபிடிக்காதவர்கள் அதுல இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆனை நீங்கள் புரட்டி பாருங்கள். நிறையவே அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுவான் தெரியுமா? தொழுகையில் அவர்கள் ஹாஷிஊன், எப்படி இருப்பார்கள்? உள்ளச்சத்தோடு இருப்பார்கள். ஹுஷு என்று தலை பணிகிறதல்ல, தலையை பணிஞ்சொன்னே ஹுஷு என்று அர்த்தம் அல்ல. சிலவங்க தொலைக்குள்ள என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கண்ணை மூடி தலையை பணிச்சுக்கிறான், கண்ணை மூடி தலையை பணிச்சுக்கிறாங்க. அதை அவன் என்ன நினைக்கிறாங்கன்னா அதான் ஹுஷு, அதான் உள்ளச்சம். அப்படி அல்ல, தொழுகையில் உங்களுக்கு வேறு கவனம் வராமல் இருப்பதற்காக நீங்க எடுக்கிற முயற்சிக்கு அதான் ஹுஷு.
வராம முழுசா உங்களுக்கு மாத்த இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவார்கள். எப்படி சொல்றாங்கன்னா, நான் தொழுகைக்குள் நுழைவேன், தொழுகை நீட்ட வேண்டும் என்கின்ற உணர்வோடு நுழைவேன், தொழுகையை நீட்ட வேண்டும் என்கின்ற உணர்வோடு நுழைவேன். ஆனால் குழந்தைகளுடைய சத்தம் கேட்பேன். அந்த குழந்தைகள் அழுகிற சத்தத்தால தாய்க்கு என்ன செய்யலாது, பொறுமையாக இருக்க முடியாது என்பதனால் ஃபஅத்தஜவ்வஸ், நான் தொழுகையை சுருக்கிக் கொள்வேன், தொழுகையை நான் சுருக்கிக் கொள்வேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனையோ தொழுகைகள்ல தன் குழந்தையை தூக்கிட்டு தொழுதிக்கிறாங்க, பிள்ளைகள் முதுகுல ஏறி இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கவனம் என்ன செய்திருக்கிறது, இன்னொரு இடத்துக்கும் போய்தான் இருக்கிறது. ஆனா அது அர்த்தம் தொழுகையில் கவனம் இல்லை என்று அர்த்தம் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் கூடுதலாக கவனம் எடுக்கக்கூடியவர்களாகவும், ஒரு முறை தொழுகிறாங்க ஒரு விரிப்புல தொட்டு ஆயிஷா எல்லாம் கூப்பிடுறாங்க, இதுக்கு போற இந்த விரிப்பை போட வேணாம், இதை எடுத்துட்டு போயிருங்க, எனது கவனத்தை இந்த கலர் எல்லாம் திசை திருப்புதுன்னாங்க ரசூலுல்லாஹ். என கவனத்தை இந்த கலர் திசை திருப்புகிறது. நம்ம முசல்லா வாங்குறதே குவாலிட்டி கலரா பார்த்தா, முசல்லா போனாவே இது லுக் இல்ல, முசல்லால கலர் பாக்குறவங்க இதான் இது லுக் இல்ல, டிசைன் போதாது, முசல்லா வாங்கல டிசைன் போதாது. அதுல கொஞ்சம் பேருக்கு இப்ப கிப்லா ரவுண்ட் போட்டிருக்குதா, நம்ம தொழுவுற கிப்லா சரியா விளங்கிட்டானே, அதுல அந்த ரவுண்ட் போட்டிருக்கு. இப்ப முசல்லால வந்து கிப்லாவுடைய அந்த அடையாளத்தோட வருது. அதுல இது என்ன செய்யும், கம்பி திரும்பி திரும்பி திரும்பியே இருக்கும். அது ஒரு ஒரு அஞ்சு வீதம் என்ன செஞ்சிருக்கும், சரிஞ்சிருந்தா நம்ம தொழுகிற கிப்லா சரியா, நம்ம கட்டாயம் பேத்து இந்த பள்ளியில சொல்லணும் கொஞ்சம் வளைஞ்சிக்குது அப்படின்ற மாதிரியான சிந்தனையில இது என்ன செஞ்சிடும், இந்த கொம்பாஸ் மாதிரி உள்ள அதை ஏற்படுத்தி விட்டுருவோம். முசல்லாவை பார்க்கிறாங்க சகோதரர்களே, கலராக பார்க்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் ஹுசுவை அதை கெடுக்குது நான் தொழுகை இந்த கலர்ஃபுல்லா இருக்கிறது வந்து ஹுசுவை எனது உள்ளச்சத்தை கெடுக்கிறது அப்படின்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உள்ளச்சத்தை கெடுக்காம இருக்கிற மாதிரியான விஷயங்களை நிறையவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனத்தில் கொண்டார்கள். நம்ம அப்படி கொள்கிறோமா? தொழுகையின் பொழுது எங்களுக்கு வேற கவனம் திசை திரும்ப கூடாது. பள்ளிக்கென்று வந்தா தொழுகிற நேரத்தில் வேறு திசை திரும்புற மாதிரியான எந்த விஷயங்களையும் நம்ம என்ன செஞ்சு கொள்ள கூடாது, முன்னுக்காலை அங்க இங்கேயோ வைத்துக் கொள்ளக் கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனம் செலுத்தினார்கள். நம்ம அதுல என்ன செய்யறோம் இல்ல, கூடுதலான கவனம் செலுத்துகிறோம் இல்லை. அப்ப ஹுஷூஅஹுன்ன குர்ஆன்ல நிறைய இடங்களில் அல்லாஹ் தஆலா இந்த ஹுஷூஅஹுன் ஹாஷிஈன் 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 என்று அவர்கள் உள்ளச்சத்தோடு தொழுவார்கள், பணிந்தவர்களாக தொழுவார்கள், இறையச்சத்தோடு தொழுவார்கள் என்ற வார்த்தையை நிறையவே அல்லாஹ் தஆலா உபயோகிக்கிறார். இது நான்காவது அம்சம் சகோதரர்களே. தொழுகையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அம்சங்களில் இது நாலாவது அம்சம். அதாவது தொழுகை என்பது நாம் முறையாக தொழுதால், பரிபூர்ணமாக தொழுதால், ஒரு தொழுகை லேட்டாகின்ற பொழுது நம்ம பதறினோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கும் எங்களுக்கிடையில் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறோம். என்ன ஒப்பந்தம்? அவரது பாவத்தை நிச்சயம் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்கின்ற ஒப்பந்தம். அல் அஹத், அல்லாஹ் தஆலா ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த தொழுகையுடைய ஒப்பந்தம் என்பதனால் நான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுடைய ஆட்சி காலத்தில் ஒருவர் மரண தண்டனை கொடுப்பதற்காக கொண்டு வரப்படுகிறார் அநியாயமாக. ஆனா ஆட்சியாளருடைய ஓர்டர் அடிப்படையில் உமர் இப்னுல் ஹத்தாபுடைய மகனுடைய மகன் Asim, Asim ibn Abdullah ibn Umar இப்னுல் Khattab, Umar இப்னுல் ஹத்தாபுடைய பேரன் ஆசிம், அப்துல்லா இப்னு உமருடைய மகன், அவர் இருக்கிறார் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுடைய மஜ்லிஸ்ல. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க வெட்டுங்க அவரே என்றார். மரண தண்டனை கொடுக்க சொல்றார். இப்ப ஒரு வாளை எடுக்கிறாரு. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் வெட்ட சொல்றது அநியாயம் அவருக்கு தெரியும். ஆனா வெட்டாமல் இருப்பதற்கா அவர் என்ன மரண தண்டனை என்ன செய்வாரு? அவருக்கு என்ன செஞ்சுவாரு? வெட்ட ஏலாண்டாரே அவனை வெட்டிடுவார். இந்த பயத்துல ஆசிம் என்ன செய்றாரு? எழும்புறார். எழும்பி போய் எவருக்கு மரண தண்டனை கொடுக்கணுமோ அவர்கிட்ட கேட்கிறாரு. ரீசன் தேடுறாரு. அந்த ரீசனை பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு ரீசன். நம்மளுக்கு அந்த ரீசன் சிந்தனைக்கு வருமானு பாருங்க. கேட்கிறாரு, அசல்லைத்து சுபஹ அசல்லைத்த சுபஹ மஅ ஜமாஅ, இன்றைய தினம் சுபஹை நீங்க ஜமாத்தோடு தொழுவீர்களான்னு கேட்டார். அந்த மனிதர்கிட்ட கேட்கிறார். அவர் ஆம் என்றார். உடனே வாளை தூக்கி வீசினார் ஆசிம். வாளை தூக்கி வீசி சொன்னாரு, என் தந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், யார் சுபஹ் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அவர் அந்த நபர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். யாராவது அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் கையடித்தால், அவரில் கையடித்தால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்கு எதிராக கையடிக்கிறார். அல்லாஹ்வுக்கு எதிராக நீங்க என்ன செய்ய வேண்டாம், எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட்டு விட வேண்டாம். ஃபலா துக்ஃபிருல்லாஹ ஃபீ திம்மத்திஹி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதை சொல்லி வாள வீசினார். அதை சொல்லி என்ன செஞ்சாரு? அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருக்கிற ஒருவரை நான் கையடிக்க விரும்பவில்லை அப்படின்னார். ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுக்கு எதுவும் சொல்ல முடியாத இடத்தில் ஒரு பதிலை சொன்னார்கள் ஆசிம். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப், அதாவது அன்றைய ஆட்சியாளர்கள் என்னதான் கொடுமை செஞ்சிட்டாலும் மார்க்க மார்க்கம் என்று பகிரங்கமாக காட்டப்படுற இடங்களை கஷ்டப்பட்டாங்க, மாறு செய்யறது கஷ்டப்பட்டாங்க. இங்க ஆசிம் என்ன சொன்னாரு? ஜமாத்தாக சுபஹ் தொழுவர் இறைவனுடைய திம்மத்தில் இருக்க, ஃபீ திம்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய திம்மத்தில் இருக்கிற, ஃபலா யத்லுபன்னல்லாஹு ஃபலா யத்லுபன்னகுமுல்லாஹு ஃபீ திம்மத்திஹி, அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுத்த பாதுகாப்பில் உங்களை தேட வழி வைத்து விடாதீர்கள். அப்படியே என்ன, உங்களுக்குரிய எதிராக நடப்பதற்கு நீங்கள் வழி வைத்து விடாதீர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டிருக்கிறேன். எனது தந்தை அப்துல்லா இப்னு உமர் சொன்னார், நான் வெட்ட மாட்டேன்னு சொன்னார். யாரு? அப்துல்லா இப்னு உமருடைய மகன் ஆசிம். அப்ப தொழுகை என்பது ஒரு ஒப்பந்தம், இறைவனோடு நம்ம செய்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம், அது ஒரு செக்யூரிட்டி. இதெல்லாம் வார்த்தைக்கு ரசூலுல்லாஹ் சொல்லல. நம்ம சுபஹ் ஜமாத்தோட தொழுகிறோமா, எங்களோட வாழ்க்கையுடைய ஒரு இபாதத்துக்கெல்லாம் தொழுகையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதா, அது இறைவனோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.